பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
எந்த தொழிலாக இருந்தாலும் அடுத்த நிலைக்கு முன்னேறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய வரலாறு படைப்போம். புதிய காலண்டர்கள் அச்சடிக்க ஸ்ரீ அபிநயா காலண்டர்ஸ், காமாட்சி ஜோசியர் திரு, கும்பகோணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருவிசநல்லூரில் ஐயாவாள் மடத்தில் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்த காட்சி. அங்கு புனித நீராடியதை பார்த்தோம். திருவிசநல்லூர் கிராமத்தில் இன்றைய தினம் ஸ்ரீதர் ஐயாவாள் மடத்தில் கங்காஸ்தானம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். கும்பகோணம் அருகே திருவிசநல்லூர் எனும் பழமையான திருவிசலூரில் வாழ்ந்தவர்தான் ஸ்ரீதர் ஐயாவாள் ஆவார். இவரை ஸ்ரீதர் ஐயாவாள் என்றும் இவருடைய பெயர் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் என்றும் கூறப்படுகிறது. இவரது தந்தை மைசூர் மகாராஜாவிடம் திவானாக பணிபுரிந்துள்ளார். அவரின் ஒரே மகன்தான் ஸ்ரீதர் ஐயாவாளாகும். இவர் இளமையிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர். இவர் அதிகம் பக்தி பாடல்களை அப்போது பாடி வந்தார். தந்தையார் இறந்த பின்னர் திவான் பதவி கிடைத்தும் அவர் ஏற்கவில்லை. தாயின் அனுமதியுடன் தந்தையின் சொத்துக்களை தானம் செய்துவிட்டு திருத்தல யாத்திரைக்கு புறப்பட்டார். குறிப்பாக காவிரி கரையிலுள்ள சிவத்தலங்களை தரிசித்தபடியே அவர் சென்ற வண்ணம் இருந்தார். திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமியை தரிசித்ததும் தன்னை மறந்து பரவசம் கொண்டார். மகாலிங்க சுவாமியின் பிரசாதம் இல்லாமல் அன்றாட உணவு அவர் ஏற்பதில்லை என்ற நிலைக்கு உயர்ந்தார். நாள் முழுவதும் புயலுடன் ஒரு நாள் கனமழை பெய்தது. அந்த நேரத்தில் திருவிடைமருதூர் கோயிலுக்கு செல்லும் வழியிலுள்ள காவிரி நதியை கடக்க முடியாது என்னும் நிலை உருவானது. நாள் முழுவதும் அன்றைய தினம் சாப்பிடாமல் விரதம் இருக்க தீர்மானித்தார் ஸ்ரீதர் ஐயாவாள்.
அன்றைய தினம் இரவு யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கவே கதவை திறந்தார் ஸ்ரீதர் ஐயாவாள். வாசலில் நின்றவர் பரிச்சயமான அந்த கோவிலின் சிவாச்சாரியார் ஆவார். திருவிடைமருதூர் கோயில் அர்ச்சகர் என்று அவர் கண்ணில் பட்டு மழை மழையில் நனைந்து வந்திருக்கிறாரே என பதறினார். தலை துடைக்க துண்டு கொடுத்தார் ஸ்ரீதர் ஐயாவாளின் மனைவி. மாற்று உடையாக வேஷ்டியும் கொடுத்தனர். தேடி வந்த காரணத்தை சொன்னார் சிவாச்சாரியார். உங்களின் மன உறுதி எனக்கு தெரியும். மகாலிங்க சுவாமி பிரசாதம் சாப்பிட்ட பிறகுதானே நீங்கள் அன்றாட உணவை கூட சாப்பிடுவீர்கள் என அவர் கூறினார். இன்றைய தினம் கோயிலுக்கு வர முடியாததால் பட்டினி இருப்பீர்களே என்று தற்போது பிரசாதம் கொண்டு வந்ததாக அவர் கூறினார். இதை கேட்டு மனம் நெகிழ்ந்த ஸ்ரீதர் ஐயாவாள் தனது வீட்டிலேயே இரவு தங்கும்படி கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்று சிவாச்சாரியாரும் சம்மதித்தார். அங்கே இரவு தங்க ஸ்ரீதர ஐயாவாளின் மனைவி உணவு பரிமாறினார். தானும் பசியுடன் இருந்ததால் நன்றாக சாப்பிட்டேன் என்றார் சிவாச்சாரியார். ஆன்மீக விஷயங்களை நீண்ட நேரம் பேசிவிட்டு தூங்கினர். இந்த நிலையில் அதிகாலை கண்விழித்த ஸ்ரீதர் ஐயாவாள் அருகில் தூங்கிய சிவாச்சாரியாரை காணாமல் தவித்தார். கோயிலில் பூஜைக்கு நேரமாகிவிட்டதால் சொல்லாமல் சென்றிருப்பாரோ என்ற மனைவி, மழை விட்டாலும் வாய்க்காலில் வெள்ளம் போகுமே, சிவாச்சாரியார் எப்படி அதை தாண்டியிருப்பார் என கவலைப்பட்டனர். அப்போது ஸ்ரீதர் ஐயாவாளின் மனைவி, நேற்று சிவாச்சாரியார் வரும்போதும் வெள்ளம் ஓடியிருக்குமே என கேட்க, அதை நீங்கள் யோசிக்கவில்லையே என்றனர். பிரசாதம் கிடைத்த மகிழ்ச்சியில் எதுவும் தோன்றவில்லை என பதிலளித்து இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அவசரமாக குளித்துவிட்டு அன்றாட பூஜையை முடித்து கோயிலுக்கு கிளம்ப தயாரானார் ஸ்ரீதர் ஐயாவாள். அப்போது அந்த பகுதியில் வெள்ளம் போல் தண்ணீர் செல்வதை கண்டு வேண்டாமே என மனைவி தடுத்ததாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் மகாலிங்க சுவாமி என்னை வழிநடத்தி செல்வார், கவலைப்படாதே என்று கூறிவிட்டு புறப்பட்டார். ஸ்ரீதர் ஐயாவாள் வெள்ளத்தில் தட்டு தடுமாறி ஒருவாறாக மருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு சென்று அடைந்தார். அங்கே சன்னதியில் இவருக்கு முன்பாக இரவு வந்த சிவாச்சாரியார் நின்றிருந்தார். ஸ்ரீதர் ஐயாவாளின் கண்களுக்கு கருவறையில் சுவாமி சற்று களைத்திருப்பது போல் தோன்றியது. அந்த காட்சியை குறித்து தெரிவித்தபோது, எனக்கு தோன்றிய எண்ணம் உங்களுக்கும் தோன்றியிருக்கிறதே என்று சிவாச்சாரியார் அவர்களும் கூற, நேற்று கோயிலுக்கு வராததால் நீங்கள் பட்டினி கிடந்திருப்பீர்களே என்று சிவாச்சாரியார் கேட்க, திடுக்கிட்ட ஸ்ரீதர் ஐயாவால், நீங்கள் தானே நேற்று இரவு பிரசாதம் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தீர்கள், நான் கொடுத்த வேஷ்டியையும் ஏற்றதோடு என் வீட்டு உணவையும் சாப்பிட்டு பெருமைப்படுத்தினீர்களே, மறந்துவிட்டீர்களா என கேட்க, இன்று அதிகாலை எப்போது கிளம்பி கோயிலுக்கு வந்தீர்கள் என்று நான் கேட்க வேண்டும் என்றிருக்க, நீங்கள் என பேச, நானா நேற்றிரவு மழை பெய்ததால் கோயிலிலேயே தங்கிவிட்டேனே என சிவாச்சாரியார் கூற, எங்கும் போகவில்லையே என்று கூறியிருக்க, ஸ்ரீதர ஐயாவால் மகாலிங்க சுவாமியே என்று கூவிய ஸ்ரீதர ஐயாவால் அவரது வேஷ்டி சுவாமி மீது இருப்பது கண்டு அதிசயித்தார். இந்த அதிசய நிகழ்வுக்கு பின்னர் அதன் பின்னர் ஒரு நாள் கார்த்திகை அமாவாசை தினம் வந்தது. அன்றைய தினம் அவருடைய தந்தையார் திதியை அனுசரித்தார் ஸ்ரீதர் ஐயாவாள் அவர்கள். பகல் நேரத்தில் பிச்சைக்காரர் ஒருவர் பசியுடன் இவரது வீட்டு வாசலுக்கு வந்து கதவை தட்டினான். அந்தணருக்கு தயாரித்த சிரார்த்த உணவை அவனுக்கு சாப்பிட கொடுத்தார் ஸ்ரீதர் ஐயாவாள். சிரார்த்த உணவை மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது, எஞ்சியிருந்தால் பசுவிற்கு கொடுக்க வேண்டும் என்பது விதிமுறையாக சொல்லப்பட்டது. இந்த விதியை மீறிய ஸ்ரீதர் ஐயாவாள் மீது கோபித்தபடி அந்தணர்கள் வீட்டை விட்டே வெளியேறினர். ஸ்ரீதர் ஐயாவாளை காசிக்கு சென்று கங்கையில் நீராடினால்தான் நீ திதி கொடுக்க முடியும் என்றும் அந்தணர்கள் தெரிவித்ததால் இவர் என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்க, அன்றைய திதி நேரம் முடிவதற்குள் எப்படி நான் காசிக்கு செல்ல முடியும் என மனம் வருந்திய ஸ்ரீதர் ஐயாவாள் மயங்கியே விழுந்தார். கனவில் தோன்றிய சிவபெருமான், உன் வீட்டு கிணற்றில் கங்கையை வரவழைக்கிறேன் என்று சொல்லி திடீரென மறைந்தார். அப்போது கண் விழித்த ஸ்ரீதர் ஐயாவாள் கங்காஷ்டகம் எனும் பாடல்களை பாட கிணறு பொங்கியது. திடீரென பொங்கிய கிணற்றை பார்த்து அசு அதிசதி திடீரென பொங்கிய கிணற்றை பார்த்து அதிசயித்த அவர் வீட்டு கிணற்றிலிருந்து கங்கை பொங்கிய நிகழ்வை பார்த்து கண் கலங்கினார். கிணற்றிலிருந்து நீர் மேலெழுந்து வந்து வழிந்து பெருக்கெடுத்து ஊருக்குள் புகுந்து வெள்ளக்காடானது. இதை கண்டு அதிசயித்த அந்த ஊர் மக்கள் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரை வணங்கி கங்கை நீரில் நீராடினர். சிரார்த்தம் செய்ய வந்த அந்தணர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மகானிடம் மன்னிப்பு கேட்டனர். மகானும் கங்கையிடம் தணியுமாறு பிரார்த்தனை மேற்கொண்டார். கங்கையும் அடங்கி அந்த கிணற்றிலேயே நிலைத்தது. பின்னர் அந்தணர்கள் திதி கொடுத்தனர். அன்றைய தினம் மாலை வேளையிலே திருவிசநல்லூர் ஈசன் கருவறையில் ஒரு துண்டு சீட்டு கிடைத்தது. அதில் இன்று மதியம் ஸ்ரீதர வெங்கடேச அவர்களின் வீட்டு திதியில் உணவருந்தியதால் இரவு நெய்வேத்தியம் வேண்டாம் என்று எழுதியிருந்தது. தாழ்த்தப்பட்டவராக ஸ்ரீதர் வெங்கடேச தீட்சிதர் வீட்டு தாழ்த்தப்பட்டவராக ஸ்ரீதர் ஐயாவாள் வீட்டிற்கு வந்து உணவருந்தி சென்றது சிவபெருமான் என்பதை உணர்ந்த அனைவரும் அவரை போற்றி அவரிடம் பணிந்தனர். அமாவாசை தினத்தில் கங்கா பூஜை நீராடல் எனும் விழா கோலாகலமாக திருவிசநல்லூரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த கிணற்றிலே தீர்த்தமாடும் விழா இன்றளவும் நடைபெற்று வருகிறது. அங்கு பக்தர்கள் நீராடி அங்கு இறைவனை பூஜித்து இந்த நிகழ்வை போற்றி வணங்கி வருகின்றனர். இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசை நாளில் இந்த கிணற்றில் கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம் என்பதால் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இங்கு பக்தர்கள் வருவதை காண முடிகிறது. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசையில் இந்த கிணற்றில் கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம் என்பதை உணர்ந்து கங்கை பொங்கும் விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. விழா நாட்களில் தினமும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் பத்தாம் நாள் கார்த்திகை அமாவாசை தினத்தில் இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கார்த்திகை அமாவாசை தினமான இன்றைய தினம் அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து புனித நீராடினர். இன்றைய தினம் அங்கு வந்த பக்தர்களுக்கு கும்பகோணம் அரசு மருத்துவமனை சித்தா பிரிவு சார்பில், ரோட்டரி குயின் சங்கம் சார்பிலும் இலவசமாக கபசுர குடிநீரும் வழங்கினர். மேலும் இந்த மடத்தின் சார்பாக அங்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மதிய உணவை இங்கு உண்டு மகிழ்ந்து ஸ்ரீதர் ஐயாவாளின் சிறப்பு.
வீட்டு கிணற்றில் கங்கை பொங்கும் அதிசய நிகழ்வை நாமும் அடுத்த ஆண்டும் பார்ப்போம். கங்கை நீரில் நீராடி மகிழ்வோம். வழக்கம் போல இந்த ஆண்டும் இங்கு வந்த பக்தர்களுக்கு திருவிடைமருதூர் போலீசார் பாதுகாப்பு அளித்தனர். டிஎஸ்பி ராஜு அவர்களுடைய தலைமையில் ஏராளமான போலீசாரும் ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
ஜிஹெச்ல இருந்து யோகா குரூப்ல இருந்து எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வந்திருக்கோம். காவிரி ஆத்துல குளிச்சுட்டோம். இப்ப கேணியில குளிக்கிறதுக்காக போறோம்.
ஐயா கோவில்ல போய் குளிக்க போறோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். இவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வருஷமா இது சொல்றாங்க, காசில குளிச்சா எவ்வளவு புண்ணியம் இருக்கு அந்த அளவுக்கு புண்ணியம் இருக்கும்னு சொல்றாங்க.
நாங்க வருஷம்
அதனால குளிக்க வந்திருக்கோம் எல்லாரும்.
வாங்க மேடம். இவங்க தான் எங்க ஜிஹெச்ல எல்லாத்துக்கும் இந்த இது கொடுத்து கொடுத்து உடம்பெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆக்கிட்டு.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? என்ன எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் கும்பகோணத்திலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு கார்த்திகை அமாவாசை. கங்கை பெருக்கெடுத்து காவிரிக்கு வந்ததாக நம்மளுடைய ஐயாவுடைய வரலாறு சொல்லுது. அதனால கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு கா ஈகோ கங்கைக்கு காவேரியில ஸ்நானம் பண்ணிட்டு கங்கையினுடைய புனித தீர்த்தத்தை எடுக்கிறதுக்காக வந்து நிற்கிறேன். பெருமாள், கும்பகோணம்.
காவேரி ஆற்றில் நீராடி ஐயாவுடைய இதில் கிணற்று தண்ணியில் நாங்கள் வந்து கங்கை தீர்த்த குளிக்க போகிறோம்.
எங்கேருந்து வரீங்க?
இது வந்தால் மிகவும் நன்மை. ஆடுதுறையிலேருந்து வந்து வருகிறோம்.
சார், நீங்கள் சொல்லுங்க சார்.
சென்னையிலேருந்து வராங்க, எக்மோர்லேருந்து வரேன். இந்த கோயில் விசேஷம்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். இப்போ வந்து இங்கே வரணும்னு வந்திருக்கேன். இப்போ தான் எனக்கு கடவுள் குருத்துணை இருக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
எங்கே வந்திருக்கீங்க?
திரு திருவிட்டச்சநல்லூர்.